வணக்கம். நாங்கள் இன்னைக்கு ஒட்டி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதாவது தாயக சுவையில் தேங்காய் எண்ணெயில் தாளித்து தேங்காய் பால் விட்டு உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் தட்டி போட்டு சுவையாக எப்படி வைப்பது என்று பார்ப்போம். முதலில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். தேங்காய் எண்ணெய் நல்லா உறைஞ்சிருக்கிறது. ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கு. உறைந்த பதத்தில் இருக்கிறது. தனிமையான தனித்துவமான வாசனை பசியை தூண்டுகிறது. அடுப்பை போடுவோம். இது கொஞ்சம் உருகி வரட்டும். உரை பதத்தில் இருக்கிறபடினால தேங்காய் எண்ணெய் உருகிய பின்னர் நாங்கள் தாளிப்போம். சமைக்கும் போது சுகாதாரத்தையும் மற்றவர்களுக்கு அந்த உணவால் எவ்வி எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் சமிபாட்டுக்கு என்ன தேவை, அவர்கள் விரும்பி சாப்பிடுவது எதனை, உரைப்பு எவ்வளவு, அதாவது நாங்கள் சேர்க்கிற மிளகாத்தூள் எந்த அளவு நாங்கள் பாவிக்க போகிறோம், எல்லாத்தையும் முன்கூட்டியே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அதனை விட அன்போடும் விருப்பத்தோடும் ரசித்து சமைத்தால் அந்த உணவு எப்பொழுதும் சாப்பிடுவதற்கு சுவையாக இருக்கும். முதல்ல நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தோடு செத்தல் மிளகாய் ரெண்டு செத்தல் போடுகிறேன். அப்படியே வெந்தயத்தையும் போட போகிறேன். பெருஞ்சீரகத்தூள், பெருஞ்சீரகம் முழுசாக போடுவதாக இருந்தால் நாங்கள் முதலே போடலாம். நான் அதை உடைத்து வைத்திருக்கிறபடியினால பவுடராக இருக்கிறதால அது கீழே ஒட்டிடும். அதனால் தாளித்து வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்ததுக்கு பிறகு பெருஞ்சீரகத்தை நான் சேர்க்கிறேன். வெங்காயம் வதங்கி கொண்டு வருது. இந்த பதத்தில் நாங்கள் கருவேப்பிலையை போட்டு பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். நன்றாக இருக்கிறது அந்த வாசம். இப்போ நாங்கள் இதுக்கு தக்காளி பழத்தை போடுவோம். இதனோட தேவையான அளவு உப்பை போடுவோம். உங்கள் தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துக் கொள்ளுங்கள். சில பேர் அதிகமான அளவு உப்பு விரும்பி சாப்பிடுவார்கள். பொதுவாக சமைக்கும் பொழுது குறைந்த அளவு உப்பில் சமைத்தால் தேவையானவர்கள் தேவையை பொறுத்து போட்டுக்கொள்வார்கள். இந்த தக்காளி வந்து நன்றாக அவிந்து மசிய வேண்டும். முக்கியமான ஒன்றை நான் மறந்து விட்டேன், பழப்புளி கரைத்து வைக்க வேண்டும். இது வதங்கி கொண்டு வரட்டும், நாங்கள் பழப்புளியை கரைத்து கொண்டு வரோம். இப்போ நாங்கள் தக்காளி வதங்கிட்டுது. அதாவது தக்காளி போட்டிருக்கிறோம் என்று தெரியாத அளவுக்கு தக்காளி சோஸ் மாதிரி வதங்கிடணும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள். நான் கொஞ்சம் மீன் குழம்புக்கு ஒரு கரண்டி போடுறேன், கொஞ்சம் கூட போடுறேன். என்னென்னு சொன்னால் அந்த மீன் மணக்காமல் இருக்கிறதுக்காக. அப்படியே மிளகாத்தூளையும் போட்டோம். இது அதிகளவான உரைப்பாக இருப்பதனால் குறைத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்த தூள்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அளவு உரைப்பை சேர்த்து கொள்ளுங்கள். இதை அப்படியே மூடி வைப்போம். திறந்து பார்ப்போம். தூள் வந்து தூள் மணம் போயிட்டது. நாங்கள் இதுக்கு தண்ணி விட போகிறோம். தண்ணியை கொஞ்சமாக விடுங்கள். தூள் கொஞ்சமாக அவியட்டும். ரெண்டு பல் உள்ளி உடைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்கு நாங்கள் மிளகு போட போகிறோம். மிளகு அதிக அளவில் போட்டுடாதீங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் இது போட்டிருக்கிறோம், தூள் போட்டிருக்கிறோம் கூட கேட்ட மாதிரி மிளகை போட்டுட்டு சின்ன சீரகம், எங்கள் சின்ன சீரகத்தை காணல. ஓ ஓ ஓ இங்கே சின்ன சீரகம் இப்படி இருக்கட்டும். அதுக்கிடையில நாங்கள் குழம்பை பார்த்துட்டு வருவோம். நாங்கள் இதுக்கு மீனை போட போகிறோம். மீனையும் போட்டு தேங்காய் பாலையும் விட்டு அப்படியே அவிய விடுவோம். மீனோட சேர்த்து பழப்புளி விடுவோம். பழப்புளி குறைந்த அளவு எடுத்திருக்கிறேன். காரணம் தக்காளி பழம் போட்டு நாங்கள் வத வதக்கினபடினால அதில் புளிப்புத்தன்மை இருக்கும். எனவே நாங்கள் புளியை குறைவாக விடுவோம். ஒரு பிரட்டி ஒரு தடவை அப்படியே மூடி விடுவோம். வாசமாக இருக்கிறது. நான் வந்து இந்த வாசத்துல தான் வச்சு சமைக்கிறேன். நான் என்னென்னா நான் சாப்பிடாதபடியால் எனக்கு தெரியாது. இந்த வாசனை வருகிறதை வைத்து உப்பு காணுமா இல்லையான்னு பார்த்து கொள்ளுவேன். இதுக்கு நான் தேங்காய் பாலை இப்போ விட்டுட்டேன். நன்றாக கொதிக்கட்டும். இது கொதித்த பின் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இப்போ மீன் நல்லா அவிஞ்சிருக்கும். மீன் சமைப்பதற்கு நிறைய நேரம் தேவையில்லை உங்களுக்கு, கெதியாக அவிஞ்சிருவேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள உள்ளி மிளகு சீரகம் இடித்து வச்சிருக்கிறோம். ஒரு மூன்று பல்லு புள்ளி உள்ளியும் மூன்று பல்லு உள்ளியும் மிளகு போட்டு வச்சிருக்கிறோம். இதை வந்து போடுவோம். இதை நன்கு சேர்த்து விட்டு விரும்பினால் இதோட வெந்தயத்தூள் கொஞ்சம் ரக்கும்போது சேர்க்கலாம். நான் பெருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்த்து அடித்து வச்சிருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் தூவி ரக்க போகிறேன். இப்போ வாங்க நாங்கள் இதை எப்படி பரிமாறலாம் என்று பார்ப்போம்.
நாங்கள் அழகாக பரிமாறி இருக்கிறோம். எப்பொழுதும் சமைக்கும் பொழுது அன்புடனும் விருப்பத்துடனும் சமைத்தீர்கள் என்றால் அந்த அந்த கறி வந்து மிகவும் சுவையாக அமையும். அந்த விருந்து எல்லோருடைய மனசுக்கும் வயிற்றுக்கும் திருப்தியாக இருக்கும். எனவே எமது காணொலியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சில சில சமையல் குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதே போல நீங்க செய்யும் பொழுது உங்கள் சமையல் கமகமது ஊரே வணக்கிற அளவுக்கு நன்றாக இருக்கும். அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம். என்ன பிரச்சனை?